ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க எல்லாருக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கோழி பண்ணைக்கு பக்கத்துலேயே தான் நிற்கிறோம். வீடும் நம்ம பண்ணையும் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து பண்ணைக்கு தான் பண்ணைக்கு பக்கத்துலேயே தான் நிற்கிறோம். இப்போ இது வந்து எதற்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வளர்ப்பில் இதுவும் ஒரு ரொம்பவே தொல்லையாக நல்லா பெரிய பெரிய நோயில் கொண்டு போய் விடுற அளவுக்கான ஒரு சின்ன பிரச்சனை. ஆனால் பெரிய பெரிய நோயில் கொண்டு விட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு இதுவான ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனை. சளி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீக்கிரமாகவே கவனிச்சிட்டோம்னா ரொம்ப பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு பயம் இல்லை. அப்படி இல்லைன்னா வெள்ளை கழிச்சலில் கொண்டு போய் விட்டுரும். அதுக்கு நடுவில் நிறைய நோய்கள் நம்மளுக்கு காட்டும், குறைசா அது இதுன்னு நிறையா பிரச்சனைகள் காட்டும். கோழி வந்து சரியாக தீவனம் எடுக்காது, அந்த மாதிரி பிரச்சனைங்க. அதுலேருந்து எப்படி வெளியில் கொண்டு வர்றது நம்ம கோழிங்களை, நாட்டு கோழிங்களை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், எல்லோரும் புதுசாக சேனல் பார்க்குறவங்க சேனலை ஃபஸ்ட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நம்மளை மாதிரி தாங்க கோழிங்களும். இப்போ வந்து கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எப்படி உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அதே மாதிரி தான் நம்ம வந்து கோழிங்களுக்கும் பருவநிலை காரணமாக வெயில் காலம், குளிர்காலம், மழைக்காலம் அதுக்கு தகுந்தாற்போல் நோய்கள் வந்து வரதான் செய்யும். நம்ம அதுலேருந்து எப்படி அவங்கள மீட்டு கொண்டு வரலான்றது தான் பா அதில் ஒன்று தான் சளி பிரச்சனை. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து சுத்தமான தண்ணி இருக்கணும். சுத்தமான தண்ணி, சுத்தமான தீவனம் இருக்கணும். அது இப்போ கோழிங்க நம்ம அளவுக்கு இருக்க முடியாது கோழிங்க, இருந்தாலும் அவங்க முடிஞ்ச வரைக்கும் நம்மள நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு வந்து சத்தானதாக கொடுக்கணும், தூய்மையாக கொடுக்கணும். அதில் வந்து தண்ணியில் வந்து எச்சம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, தீவனத்தில் எச்சம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதிகமான மண் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து செரிமான பிரச்சனை, குடலில் வந்து நிறையா இன்ஃபெக்ஷன் ஆகுறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த சளி பிரச்சனையும் ஒன்று. அதுக்கேற்ற மாதிரி மழைக்காலம், இப்போ மழைக்காலம் நெருங்குது, இப்போவே பரவ ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு கோழிங்களுக்கு இருக்குது ஒரு நோய் வந்துருச்சு, சளி பிரச்சனையோ வேறு எந்த ஒரு நோயாக இருக்கட்டும், நோய் தாக்கியிருக்குன்றப்போ அந்த கோழிங்களை வந்து ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம அது சளிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கொஞ்சம் எங்கள் வீட்டை சுற்றியே தான் கொஞ்சம் நின்ன பொருள் தான். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து துளசி, கீழா நெ கீழா நெல்லி சாரி கிடைக்கல, இருந்தால் அதுவும் நல்லா இருக்கும், எனக்கு கிடைக்கல. தூதுவளை, குப்பைமேனி, மிளகு, கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு பல் பூண்டு. நான் இது வந்து ஒரு ஐம்பது கோழிக்கு போல் தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வெளியில் வந்து இப்போ வெளியில் நிற்கிது ஒரு ஒரு மூலிகை செடி, நம்ம வெளியிலேருந்து எடுக்கிறோன்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து ரொம்ப கவனம் தேவை. ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து காக்காவோடைய எச்சங்களோ வேறு பறவைகளோடைய எச்சங்களோ அந்த இலையில எதுலையாவது இருந்து நீங்கள் அதை அப்படி கவனிக்காமல் கொடுத்துட்டிங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். அதுக்கு வந்து முன்னால் வந்து எல்லாத்தையும் நல்லா கழுவிருங்க, தண்ணியில் போட்டு எல்லாத்தையுமே நல்லா கழுவிருங்க. குப்பைமேனி வந்து வேரோடையே போடலாம். கீழாநெல்லியும் குப்பைமேனியும் வந்து வேரோடையே போட்டோம்னா இன்னுமே அதுங்களுக்கு வந்து நல்ல ஒரு மருந்து. நான் வந்து இப்போ வேரோட வேரை கொஞ்சம் கட் பண்ணிட்டேன் ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால.
இப்போ வந்து ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். இதே வந்து உங்களை சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டி கோழி குஞ்சுங்களுக்கு வச்சிங்கன்னா நல்லாவே கேட்கும். இது எல்லாமே வந்து ஆரம்ப கட்ட நிலையில் மட்டுமே தான் வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் காப்பாற்ற முடியும் கோழிங்களை வந்து. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ் போக போக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கோழி வந்து உயிரிழக்க நேர நேரிடும். பெரிய கோழியாக இருந்தாலும் சரி, சின்ன கோழி குஞ்சுங்கள்லாம் ஒரு நாள் தாங்கிறதே பெரிய விஷயம். இப்போ வந்து இதை நான் பெரிய கோழிங்களுக்கு தான் நான் வைக்க போக போகிறேன். தண்ணியில் கலந்து வைக்கலாம். இதை வைக்கிறதுக்கு முன்னால் ஒன்று நல்லா கவனிச்சிக்கோங்க. ஒரு நாள் முன்னால் நைட்டே வந்து கோழி பண்ணையில் எதுலேயும் தீவனம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல அதுங்க கோழிங்கெல்லாம் இருக்கும்போது முதல் தீவனமாக தண்ணியிலையோ தீவனத்துலையோ கலந்து கொடுக்குறப்போ வந்து நல்லா வந்து உடம்பு வந்து ஏற்றுக்கும். கோழிங்களுடைய கோழிங்க வந்து மருந்தை நல்லா எடுத்துக்கும். அதனால் வந்துட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மூணு நாள் கொடுங்க. காலையில் மத்தியானம் விட்டுருங்க. மத்தியானம் நடுவில் எந்த தண்ணி தீவனம் இல்லாமல் கூட ஈவினிங் திரும்பவும் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வச்சுக்கோங்க. நான் வந்து தண்ணியில் தான் வச்சேன். ஆனாலும் தண்ணியை வந்து எல்லாம் வந்து குடிக்கலை, ஒரு கோழி தான் குடிக்குது. தீவனத்தில் கலந்து இப்போ மேலே தனியாக நான் ஒரு ஐம்பது கோழி நிற்கி அதுங்களுக்கு வந்து தீவனத்தில் இதெல்லாம் வந்து முட்டையிட்டுக்கிட்டு இருக்கிற கோழி. இவங்க வந்து இன்னும் முட்டைக்கே வராத கோழிங்களுக்கு தான் நான் வந்து கொஞ்சம் சளி தெரியுது. இப்போ மழை விழுந்தது இல்லையா, அதனால் வந்து தீவனத்தில் கலந்துட்டேன் இவங்களுக்கு வந்து. ஆனாலுமே எடுக்கிறாங்க. லைட்டாக அவங்களுக்கு வந்து எப்படியும் ஸ்மெல்லு இருக்கும், ஆனாலும் எடுக்கிறாங்க. ஆனாலும் சரியாயிரும். நான் வந்து இப்போ வந்து இது வந்து இயற்கை முறை. இப்போ ஆங்கில முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம கால்நடை மருந்தகத்தில் கிடைக்கும். அந்த மருந்தை வந்து நான் வந்து சைடில் வந்து போடுறேன். மெரிக்யூயின் அப்படின்ற ஒரு மருந்து வந்து கால்நடை மருந்தகத்தில் கேட்டு வாங்குங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து சின்ன கோழி குஞ்சுங்களுக்காக இருந்தால் நல்லா ஒரு லிட்ரு தண்ணியில் ஒரு கால் மூடி ஊற்றுனா கூட போதும். நல்லா தண்ணியில் கலந்து குட்டி கோழி குஞ்சுங்களுக்கு வச்சிடலாம், வைக்கலாம். பெரிய கோழிங்களுக்காக இருந்தால் ஒரு மூடி ஊற்றி தண்ணியில் வச்சிட்டிங்கன்னா அதுவுமே வந்து நல்லா வெறும் வயிற்றுல வைங்க. எப்போவுமே தீவனம் போட்ட பிறகு தண்ணி வச்சிங்கன்னா தண்ணி ஒரு சில கோழிங்கள் வந்து குடிக்காது. இப்போ ஒரு சில கோழிங்கள் ரொம்ப நோய் வாய்ப்பு ஏற்பட்டிருக்குன்றப்போ தனியாக எடுத்து அதுக்கு கேர் கொடுத்துருங்க. எந்த ஒரு நோய் தாக்கம் வந்தாலும் கோழிங்களை தனியாக ஃபஸ்ட்டு பிரிச்சிருங்க. பிரித்தாதான் நம்ம வந்து உயிரிழப்பை தடுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.